வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான உங்களுக்கு பிடிச்ச சீரியல் பற்றிய ஒரு செய்தி ஒன்று. சன் டிவியில டிஆர்பியில நம்பர் ஒன் இடத்தை பிடித்து சக்கப்போடு போட்டு வரும் சிங்கப்பெண்ணே சீரியலின் ஒளிபரப்பு நேரம் அதிரடியாக மாற்றப்பட்டிருக்கிறது. சன் டிவி சீரியலுக்கு என தனி மவுஸ் உண்டு. இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக சீரியல்களை ஒளிபரப்பாக்கி வரும் சன் டிவி ஏராளமான ஹிட் சீரியல்களை கொடுத்துள்ளது. இதன் காரணமாக டிஆர்பி ரேட்டிங்கிலும் முதலிடத்தை சன் டிவி சீரியல்கள் தான் தக்க வைத்திருக்கின்றன. அது மட்டுமின்றி டிஆர்பி ரேட்டிங்கில் டாப் டென் இடங்களை பிடித்த சீரியல் லிஸ்டில் சன் டிவி சீரியல்கள் தான் தொடர்ந்தும் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றன. சன் டிவி சீரியல்களில் தற்போது டாப் கியரில் சென்று கொண்டிருக்கும் சீரியல் என்றால் அது சிங்கப்பெண்ணே சீரியல் தான். இந்த சீரியல் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தொடங்கப்பட்டது. இந்த சீரியல்ல மனிஷா மகேஷ், தர்ஷக் கவுடா, அமல்ஜித், விஜய் பவித்ரா, ஜோகலட்சுமி, ஹர்ஷிதா விஜயன் என ஏராளமான நடிகர் நடிகைகள் நடித்து வருகின்றனர். தொடங்கப்பட்ட சில மாதங்களிலேயே டிஆர்பியில் மளமளவென முன்னேறிய இந்த சீரியல் தான் கடந்த சில மாதங்களாக நம்பர் ஒன் இடத்தில் நீடித்து வருகின்றது. சிங்கப்பெண்ணே சீரியல் நம்பர் ஒன் இடத்தில் நீடித்திருப்பதற்கு மற்றும் ஒரு முக்கிய காரணம் அதன் டைம் ஷெட்யூல் தான். பிரைம் டைம் எனப்படும் இரவு எட்டு மணிக்கு சிங்கப்பெண்ணே சீரியல் ஒளிபரப்பாகி வருகிறது. இந்நிலையில தற்போது திடீரென சிங்கப்பெண்ணே சீரியலின் ஒளிபரப்பு நேரத்தை அதிரடியாக மாற்றியுள்ளனர். அதன்படி இரவு எட்டு மணிக்கு ஒளிபரப்பாகி வந்த இந்த சீரியல் வருகின்ற ஜூன் பத்தாம் தேதி முதல் இரவு ஒன்பது மணிக்கு ஒளிபரப்பாகும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இரவு ஒன்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வந்த எதிர்நீச்சல் சீரியல்ல இந்த வாரத்துடன் முடிவடைய உள்ளதால் அந்த நேரத்தில் சிங்கப்பெண்ணே சீரியல் இனி ஒளிபரப்பாக உள்ளது. சிங்கப்பெண்ணே சீரியல் ஒளிபரப்பாகி வந்த இரவு எட்டு மணிக்கு மருமகள் என்ற புது சீரியல் வருகின்ற திங்கள் முதல் ஒளிபரப்பாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மருமகள் சீரியலில் பிக் பாஸ் பிரபலம் கேப்ரியலா ஹீரோயினாக நடித்திருக்கிறார் நடித்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.